வணக்கம் நண்பா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு துறையிலேருந்து சமையல் உதவியாளர் பணிக்காக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேகன்சி வந்து நிரப்புறதுக்கு அனுமதி வந்துருச்சு. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அது நோட்டிஃபிகேஷன் வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் எல்லாமே நீங்கள் வந்து இப்போருந்தே ரெடி பண்ணுங்கள். கூடிய விரைவில் வரப்போகுது. நீங்கள் இப்போருந்தே ரெடி பண்ணிட்டீங்களா தான் அப்போ வந்து உடனே வச்சு நகல் எல்லாமே வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அப்போதைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு Government ஆஃபீஸர்ட்டையும் நீங்கள் சைன் வாங்குறதுக்கு போகும்போது லேட் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கிறதுக்கு போயிடும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்ப படிவத்தில் என்னென்ன கேட்டிருக்காங்க, என்ன குவாலிஃபிகேஷன் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி பயனுள்ள தகவல் நம்ம சேனலில் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டம், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் வசிக்கிறீங்களோ அந்த மாவட்டத்தில் பேர் எழுதிக்கங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் சத்துணவு திட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சத்துணவு மைய சமையல் சமையலர் உதவியாளர் பணிக்காக விண்ணப்பம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரர் பெயர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தமிழில் ஃபில் பண்ணிங்களா பெட்ரு. மனுதாரர் பெயர் உங்களுடைய பேர் எழுதிக்கங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பா இருந்தால் அவங்களுடைய ஃபாதர் இருந்தால் அவங்களோட பேர் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கல்யாண பெண்களாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் பெயர் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிரந்தர முகவரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கதவு எண்ணு தெளிவாக இருக்கணும், தெரு பெயர், பின்கோடு, இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குன்னு சொல்லி இதுலேயே சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அட்ரஸ் எல்லாம் எழுதி அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கணும். எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி நெட்வொர்க் ப்ராப்ளம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாத ஃபோன் நம்பராக நீங்கள் கொடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமையல் உதவியாளர்னு சொல்லி போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு மைய சமையல் உதவியாளர் நியமனம் கோரும் சத்துணவு மையத்தின் பெயர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடியிருப்புலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எந்தெந்த சத்துணவு மையம் இருக்குதோ, எந்தெந்த பள்ளிக்கூடம் இருக்குதோ அந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி தெரிஞ்சு அதுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக டிஸ்டன்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரிஜெக்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வைக்கணும். அது யாருக்கிட்ட சைன் வாங்கணும் எல்லாமே இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மனுதாரரின் கல்வி தகுதி சான்றிதழ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனுதாரரின் கல்வி சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ளதாக கேட்டிருக்காங்க. ஆமாம் ஆம்னு சொல்லி எழுதிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசி மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் கேட்டிருக்காங்க. உங்களுடைய டிசி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட் கேட்டிருக்காங்க, அது கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரரின் பிறந்த தேதி மற்றும் வயதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
உங்களுடைய பிறந்த தேதி என்னவோ அதை கொடுத்துங்க. கொடுத்துட்டு இப்போ தற்போது என்ன வயதோ அந்த வயதை கொடுத்துக்கலாம். மனுதாரர் சாதி மற்றும் உட்பிரிவுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வட்டாட்சியரிடம் பெறப்பட்ட இருப்பிட சான்றிதழ், அடுத்து குடும்ப அட்டை நகல்னு சொல்லி வைக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருந்தால் ரேஷன் கார்டு வச்சுக்கலாம். இல்லை இருப்பிட சான்றிதழ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருப்பிட சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆக டிலே ஆகலாம். ஒரு சிலருக்கு சீக்கிரம் கிடைக்கலாம். அந்த மாதிரி கிடைச்சா பிரச்சனை இல்லை. டிலே ஆகிடுச்சுன்னா இந்த ஜாப் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரரின் கிராமத்திற்கு நியமனம் கோரும் சத்துணவு மையத்திற்கும் உள்ள டி மூணு கிலோமீட்ரு. நல்லா நோட் பண்ணிங்க. நீங்கள் மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த சத்துணவு மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறீங்கன்னு சொல்லி கிராம நிர்வாக விஏ கிட்ட நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். அது தூரமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கமாகவே போட்டுங்க. மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எது எதுக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போலேருந்தே எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. எந்த இதுக்கு போடலான்னு எழுதி வச்சுட்டீங்களா தான் அப்போதைக்கு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். டக்குன்னு விஏ கிட்ட சைன் வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மனுதாரர் ஆதரவற்ற விதவை அல்லது கணவராக கைவிடப்பட்டவர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் கோட்டாட்சியர் வந்து பற்றி சர்டிஃபிகேட் பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தால் நீங்கள் சர்டிஃபிகேட் இருந்தால் இருந்து கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்படி இல்லை இது வரைக்கும் வாங்கலைன்னா நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து போய் ட்ரை பண்ணி இப்போ கூட வாங்கி வச்சுக்கலாம். மேபி இருந்தால், இல்லைன்னா விட்டுருங்க. பிற குறிப்பு ஏதேனும் இருப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடம் நாலுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய இடம் நாலு கொடுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன் கேட்டிருங்க, கொடுத்துருங்க. இணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கண்டவைக்கான சான்றிதழ் நாங்கள் கேட்டிருக்காங்க. அது வந்து பார்க்கலாம். அலுவலக உபயோகத்திற்கு மட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதுவும் ஃபில் பண்ணக்கூடாது. இது வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது அவங்களுக்கு போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பு மற்றும் பரிந்துரை இந்த விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து பரிந்துரை பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் பெறப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அது என்னென்ன சான்றிதழ்னா ஏஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஜ் ப்ரூஃப் கொடுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் தான் படிச்சுக்கிறீங்க, கல்வி சர்டிஃபிகேட், மார்க் ஷீட் எல்லாம் கொடுக்கணும். தூர சான்றிதழ்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விஏ கிட்ட நம்ம மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் நான் அப்ளை பண்ணணும்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கணும். அந்த சர்டிஃபிகேட் வாங்கி இதோட அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விதவை கணவராக கைவிடப்பட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். இருந்தால் இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் அல்லது குடும்ப அட்டைன்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்றிதழ் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அந்த டைமில் கிடைக்கும், கிடைக்காம போகாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிலே ஆகும். அப்படி ஆச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி வாங்கிக்கிறதுனா வாங்கிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரேஷன் கார்டு கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்துங்களா மேற்குறிப்பிட்ட சான்றளிக்கப்பட்டுள்ள ஆவணம் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இணைக்கப்பட்டுள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா வட்டார வளர்ச்சி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆம்னு சொல்லி டிக்கெட்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து ச சைன் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்க. பிற குறிப்பு ஏதாவது இருப்புன்னு கேட்டிருக்காங்க, இருந்தால் அவங்க கொடுப்பாங்க. பரிந்துரைன்னு கேட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பரிந்துரை பண்ணுறீங்களா இல்லை ரிஜெக்டான்னு நிராகரிக்கிறதான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து அவர் எழுதி சைன் பண்ணுவார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்னு சொல்லி கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் சைன் பண்ணி தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா மாதிரி விண்ணப்பம் தான். இது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்படி வேணாலும் மாறலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போ வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் வரும். இந்த அப்ளிகேஷன் எப்படி வேணாலும் மாறலாம். அப்போதைக்கு என்ன அப்ளிகேஷன் வருதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூரச் சான்றிதழ் வாங்குறது இது கண்டிப்பாக இருக்கும், விஏ கிட்ட வாங்குறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ் அப்படி இல்லைன்னா ரேஷன் கார்டு, அது கூட ரேஷன் கார்டு வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வாங்கணும், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டருக்குள்ளே என்ன ஸ்கூல் இருக்குது, ம சத்துணவு மையங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்தால் டக்குன்னு உங்களுக்கு யூஸ் ஆகலாம். அப்போதைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதிட்டு தேடி இருந்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்கு தான் முன்னாடியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மாதிரி விண்ணப்ப படிவம் தான். இது போன்ற பயனுள்ள தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. சத்துணவு சமையல் உதவியாளர் வேகன்சி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேகன்சி, அது வீடியோ நமக்கு கிளியராக வந்திருக்கு. என்னென்ன குவாலிஃபிகேஷன் அது பார்க்காதீங்களா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு அமைப்பாளர், சமையலர் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறதுக்கு நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாப் இல்லைனாலும் ஒரு ஜாப் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிறீங்க. Thanks for வாட்சிங்.